வயிற்றில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான கிருமிகள் புழுக்களையும் அகற்றக்கூடிய ஒரு அருமையான ஒரு மருந்து.
யூரின் போகும்போது மஞ்சள் கலரா போகும்.
நீர்க்கடுப்பு,
நீருக்கு சேப்பு கலரா போகும். யூரின்ல வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி ரத்தம் கலந்து போகும்.
ரத்தம் கலந்து
ஹீட் ஆகி அங்க புடிச்சிக்கிட்டு ஐயோ அம்மா அப்படிம்பாரு. சொல்ல முடியாத வேதனை.
ஒரு வழியா நம்ம இந்த மருந்தை செஞ்சாச்சு.
செஞ்சாச்சு.
பார்க்கறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தானாலும் ரொம்ப சீக்கிரமாவே இந்த மருந்தை செஞ்சுட்டீங்கய்யா. இப்போ நமக்கு இந்த ரெண்டு மடல்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மில்லிக்கு மேலேயே கிடைச்சிருக்குது.
காலையில வெறும் வயிற்றுல.
காலையில் வெறும்
காலையில வெறும் வயிற்றுல பல்ல விளக்கிட்டு இருந்தே காப்பி டீ எல்லாம் குடிக்க கூடாது. இதை குடிச்சா போதும். அவ்வளவு திடகாத்திரமா 25 மில்லி போதும்.
வெறும் 25 மில்லி போதும்.
சைடு எஃபெக்டே இல்ல.
அருமை அருமை.
ஒண்ணும் கவலைப்படாம சாப்பிடுவான்.
சாப்பிடலாமா?
சாப்பிடுவான் ஜியோ.
காலி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பதகன் பேசுறேன். என்னோட அருகில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஐயா பல மூலிகை பதிவுகள் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அற்புதமான மூலிகைகளை பத்தி நமக்கு தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எளிமையான வைத்திய முறைகளையும் நமக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே. ஸோ யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரசவாத சித்தர், சித்த கலையில் கை தேர்ந்தவர், வாசியோக சித்தர்னு சொல்லக்கூடிய திரு பாலகிருஷ்ணன் ஐயா நம்ம அருகில் இருக்காங்க. ஐயா வந்து இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு மருத்துவ குறிப்பு மட்டும் இல்லாம செய்முறை விளக்கத்தோட ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ரெண்டே ரெண்டு பொருள். நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. கற்றாழையும் கடுக்காய் பொடியையும் வைத்து வயிற்றில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான கிருமிகள் புழுக்களையும் அகற்றக்கூடிய ஒரு அருமையான ஒரு மருந்து. அதே மாதிரி யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிறப்புறுப்பு, ஆண் பெண் இருபால இருக்கும் பிறப்புறுப்பில் வரக்கூடிய கிருமி தொற்றுகள் அத்தனைக்கும் ஒரு எளிமையான தீர்வு. அது மட்டும் இல்லாம எங்கேயாவது போனீங்கன்னா சில பூச்சிகள் இதனால வந்து சருமத்துல வந்து பிரச்சனை வரும். இந்த அட்டைப்பூச்சி மொசக்கொட்டெல்லாம் ஊந்து போச்சுன்னா அந்த இடத்துல ஊறல் எடுக்கும், அரிப்பு எடுக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இது மாதிரி கிருமி தொற்றுகளே எனக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கனாலும் சரி, உங்க நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு பலமாக்குறதுக்கு எளிமையான ஒரு மருந்து ஐயா அதை நமக்கு செஞ்சே காட்ட போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தகவல் தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு இருக்க போகுது. ஸோ வாங்க ஸ்கிப் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்யா.
வணக்கம்யா. நான் சொன்னதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்குங்கய்யா. இந்த இனிப்புகளெல்லாம் இன்னைக்கு ரொம்ப அதிகமாகி போச்சு.
ஆமா.
எல்லாராலையும் அதை வந்து தவிர்க்கவே முடியல. ஆசைக்கு சாப்பிட்டுறாங்க. அப்புறம் யாரும் இங்க பாக்குறாங்களா அங்க பாக்குறாங்களான்னு பார்த்து பின்னாடி போட்டு அந்த கூட குடையிறாங்க. அது என்னையா இருக்குது அங்க அப்படின்ற அளவுக்கு. அவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனையை போய் ஒரு மருந்து கடையில போய் சொல்லி, ஐயா இந்த மாதிரி எனக்கு பூச்சி கடிக்கிறீங்கய்யா அப்படின்னு சொல்லி மருந்து கேட்கறதுக்கு இதா இருக்குது. அதே மாதிரி பிறப்புறுப்புல வரக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷனுக்குமே வந்து ஒரு கடையில போயிட்டு அண்ணா யூரின் போற இடத்துல ஒரே அரிப்பு அப்படின்னு சொல்லி இச்சுக்காடு மாதிரியான சில மருந்துகளை வாங்குறதுக்கே மக்கள் கூச்சப்படுறாங்க. அக்கம் பக்கம் யாரும் இருக்காங்களா, மெடிக்கல் எல்லாரும் காலியா போச்சா அப்படி பார்த்துட்டு போய் தான் கேட்குறாங்க. இந்த மாதிரி அவஸ்தைப்படுறவங்களுக்கு நீங்க இப்படி ஒரு அருமையான தீர்வை கொண்டு வந்தீங்க, நல்லது. ஆனா எனக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்விங்க. இந்த மாதிரி எப்போதுமே எளிமையான பொருட்களை வச்சு எப்படி நீங்க மருந்து கண்டுபிடிக்கிறீங்க?
நீங்க கேட்டது எளிமையான வைத்தியம் நீங்க கேட்டீங்க. மக்கள் கடுமையான வைத்தியம் செய்ய முடியாது, சிரமப்படுவாங்க. சில பேர்த்துக்கு செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். சில பேர் வந்து பணம் இல்லாதனால செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். பல பிரச்சனை இருக்கு. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு, நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் நினைச்சவங்களுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் எளிமையானதை கொண்டு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்குங்கிறதுக்காக தான் தேடி தேடி சித்தர்களே கண்டுபிடிச்சு சிரமப்பட்டு இதை கண்டுபிடிச்சோம். ஒவ்வொருத்தரையும் போய் கையில காலில் விழுந்து அதை அந்த பொருளை கண்டுபிடிச்சு வாங்கினோம். வாங்கினது மக்களுக்கு எளிமையாக கிடைக்கிறதுக்காக பப்ளிக்கை நம்ம சொல்றோம். அது என்னென்ன நோய் எனக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பொருளை நிறைய பேருக்கு கொடுத்து சரியா இருக்கு. அதே மாதிரி என்னென்ன நோய்கள் சொல்லிடலாம். அப்ப நோய் என்ன ஒன்றும் இல்லை, இப்ப மூத்திர கிருச்சல்னு சொல்லுவாங்க. அப்படியே பிடிச்சிக்கிட்டே போய்கிட்டே இருப்பாங்க. எங்கிட்டு போய் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. அக்கம் பக்கம் ஆள் இருக்கா என்னன்னு இப்படி பார்ப்பாங்க. ஏன்னா இதை அடக்க முடியாது. அங்க ஒரு பக்கம் அரிக்கும், ஒரு பக்கம் எரியும். அது மூத்திர கிரிச்சல். அதை உள்ள கிருமி இன்ஃபெக்ஷன், வேற ஒன்றும் இல்லை. சில பேர் பாத்ரூம் போயிருப்பாங்க. பல பேர் பாத்ரூம் சரியா கழுவியும் கழுவாம இருக்கும். உடனே அந்த பாத்ரூம்ல இருக்க இன்ஃபெக்ஷன் ஆகுது, இவரு யூரினுக்கு வந்துடும்.
இந்த சென்டாஸ் பத்துன்னு சொல்லுவாங்க, பப்ளிக் டாய்லெட்லாம் யூஸ் பண்ண வர்றது கக்கூஸ் பத்து.
கக்கூஸ் பத்து. அப்ப அது இன்ஃபெக்ஷன் ரெண்டு பக்கம் சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
சொரிஞ்சிட்டே
அப்ப ரெண்டு பக்கம் சொரியும் போது என்ன, நாலு பேர் என்னப்பா இப்படி சொரியிருப்பாங்க, வேற அசிங்கமா இருக்கு.
அசிங்கமா இருக்கு,
நம்ம சாதாரண படிக்காதுன்னு சொல்லலாம், காலேஜ் படிச்சு சொல்லியிருந்தாங்க. ஒரு நம்மள வேற மாதிரி நினைப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆம்பளை பசங்களுக்காவது அங்கங்க ஒதுங்குறதுக்கு ஒரு வழி இருக்கு. பொம்பளை பிள்ளைகளுக்கு
ஒண்ணும் செய்ய முடியாது பாவம். அவங்க யார்கிட்ட போய் சொல்லுவாங்க பாவம். நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி நம்ம அவங்கள இருக்காங்க, நம்ம கூட பிறந்த தங்கச்சி அக்கா, அப்பேற்பட்டவங்களுக்கு போய் ஒரு இது மாதிரி இருந்தா அவங்க வெளியே சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது,
சொல்ல முடியாது. அப்ப ஒரு கடையில போய் வாங்குறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. அப்ப என்ன செய்யலாம், இதுக்கு ஏதாவது தீர்வு யாராவது கிடைக்காதா அப்படிங்கிறது இது ஒரு வரப்பிரசாதம்.
சொல்லுங்க.
அப்புறம் அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்லிடுவோம். சின்ன பிள்ளைகளா இருந்தாச்சு பெரியவங்களா இருந்தாலும் சரி, நல்லா கொஞ்சம் அதிகமா இழுப்பு சாப்பிட்டா என்ன நடக்கும்? அடியில கீழே இப்படி முட்டிக்கிட்டே இருக்க இப்படி, என்னப்பா நீ போட்ட நான் வந்துட்டேன் இப்படிங்க. நம்ம உள்ள இழுப்பு போட்டான், அது எனக்கு சத்து கிடைச்ச மாதிரி கீழே நோண்டிக்கிட்டே இருக்கான். அங்க போகும்போது இப்படியும் பாரு, இப்படியும் பாரு, இப்படியும் பாரு, அந்த வடிவேல் தொக்கு மாதிரி. அப்பேற்பட்ட என்னன்னா கிருமி, நக்கலாம் புழும்பாங்க, கீரி புழும்பாங்க, இல்ல ஒரு 6-7 வகையான புழு இருக்குன்னு சொல்றாங்க.
கிருமி, நாடா புழு.
ஆமா, அந்த புழு பூரா முட்டிக்கிட்டே இருக்குது. இவர் வேலை செய்யக்கூடாது, தூங்க கூடாது, இப்படி பல பிரச்சனை உண்டு. உனக்கு ஒரு அருமையான தீர்வு.
அருமையான தீர்வு வாங்க, அந்த தீர்வு என்னன்னு சொல்லுங்க மக்களுக்கு.
அவங்களுக்கு ஒரு தீர்வு. சொல்லிடலாமா? அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடுவோம். யூரின் போகும்போது மஞ்சள் கலரா போகும்.
நீர் கடுப்பு.
நீர் சேப்பு கலரா போகும். யூரின்ல வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி ரத்தம் கலந்து போகும்.
ரத்தம் கலந்து
ஹீட் ஆகி அங்க புடிச்சுக்கிட்டு ஐயோ அம்மா அப்படிம்பாரு, சொல்ல முடியாத வேதனை. இப்படி பல பிரச்சனை இருக்கிறத அருமையான தீர்வு இதை போட்டா சிங்கிச்சான் சிலிக்கிச்சான் அப்படின்னு சொல்லி அருமையா வரும். ஊத்தம் யூரின் அழகா வரும், வாடை இருக்காது.
வாடை இருக்காது.
அப்ப அங்க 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 போய் யூரின் வச்சுக்கிட்டு வரும். இந்த நேரத்துல ஏன் மனசுல மாடா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. இவருக்கே வெக்கப்பட்டு, ஐயா என்னய்யா நம்ம யூரின் இப்படி வாழ்க்கை என்ன வந்துச்சு ஏது வச்சு யோசனை பண்ணிட்டு பாரு. அப்பேற்பட்டவங்க இதை சாப்பிட்டா யூரின் அங்க பாஸ் ஆகும்.
கிருமியும் இல்லைன்னா எப்படி வாசனை வரும்?
கிருமி இருக்காது, பாஸ் ஆகிறது மட்டும் இல்ல, வெள்ளை வெள்ளையன்னு போகும். யூரின், ஓ நம்ம யூரின் ஆகுதுன்னு எட்டி பார்ப்பாரு. மோந்து பார்த்தா வாசம் இருக்காது.
சூடு தனியுங்கிறீங்க, கிருமிகள் அழிஞ்சு போயிருங்கிறீங்க. அப்படி என்ன மருந்து அது?
யூரின்ல வாசம் இருக்காது.
அது என்னதான் மருந்து?
மருந்து இப்ப சொல்லிடுவோம்.
சொல்லுங்க.
இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு, அருமையான தீர்வு, ரெண்டே பொருள் தான்.
ரெண்டே பொருள்.
ஆமா நேர்களே, ரெண்டே பொருள் ஐயா அவங்க கேட்டாங்க, வழக்கத்தை நம்ம சொல்லிடுவோம்.
ஸோ மக்களே, உங்களுக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். இது எப்படி செஞ்சு காணிக்கணும்னு சித்தரையா நமக்கு செஞ்சே காணிப்பாங்க.
ம் ம் ம்
வாங்க அந்த செய்முறை வீடியோக்குள்ள போலாம்.
நேர்களே, இப்போ பாருங்க, இது குமரி என்ற சோத்து கத்தாழையாகும். இந்த சோத்து கத்தாழையோட நம்ம ஒரு மடலை நம்ம வெட்டுறோம்.
நல்ல பெரிய மடலா வேணுமா ஐயா?
பெரிய மடலை எடுத்துக்கலாம்.
ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மடல் எடுத்துக்கலாம். ரெண்டு மடல் நம்ம எடுத்துக்குவோம் இப்போதைக்கு.
ஆ ஆ
இந்த ரெண்டு மடலை வந்து இந்த வேரை அங்கிட்டு தனியாக வச்சிடலாம்.
சரிங்க, எடுத்துடுறேன்.
இதில் இருக்க முள்ளை மட்டும் நம்ம சீவுறோம் பாருங்க, முள்ளை மட்டும் நம்ம சீவுறோம், வேற ஒன்றும் செய்யலை. இது வந்து இது போட்ட உடனே உள்ள ஒரு பல பல நீர் வருது. இது கழுவ வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம்.
நல்ல பெரிய தட்டா.
பெரிய தட்டா ஒன்று எடுத்துக்கங்க.
ஆ
இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக நறுக்கிங்க, ஒன்றும் செய்ய வேணாம்.
ஆ
இது மாதிரி நறுக்கிங்க, வேணாம் ஒன்றும் செய்ய வேணாம். இந்த மாதிரி நறுக்கிட்டீங்களா?
ஆ
நறுக்கிட்டு 7 தடவை 8 தடவை கழுவணும்னு அவசியமே இல்லை, ஒன்றும் தேவையில்லை.
அவசியமே இல்லை.
இப்போ பாருங்கள், சல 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 சலன்னு நீர் வரும். ரெண்டே ரெண்டு பீஸ் தான் நம்ம எடுத்துருக்கோம். ஒரு குடும்பத்துக்கு அது போதும். இந்த மாதிரி நறுக்கிட்டோம். ஆமாம், கடுக்காத்தூள் தேவையான அளவு, இது 200 கிராமு இது போடுறோம், வேறு ஒன்றும் செய்யலை.
ம்
பாருங்கள், இது ஏதாவது செஞ்சிருக்க மாட்டோம் பாருங்கள். இதுவும் குமரி அதுவும் குமரி, அவ்வளோதான் போட்டுறோம். போட்ட பின்னாடி இதை நல்லா பிணையிறோம், ஒன்றோடு ஒன்று உறவாகிறோம்.
ம் ஓ, இப்படி பிணையும் போது கை காயமாக கூடாதுன்னு தான் அதை சைடில் வெட்டினீங்க.
ஒன்று முள்ளை எடுத்துறோம், முள்ளை எடுத்துறோம்.
ஓ சரி சரி.
முள்ளை எடுத்தோடனே இதுலேருந்து தண்ணி வரும். பிணைய முடியாத மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம்.
ம் ஆனால் பிணையிறது நல்லது.
ஆமாம், முடியாததை பிணையிறது நல்லது. இது மசாஜ் பண்ண மாதிரி உடம்புக்கு பிசியோதெரப்பி மாதிரி.
ஆ <laughs>
தண்ணி எவ்வளோ வந்துருக்கு மட்டும் பாருங்க, வந்துச்சா? தண்ணி அது பாட்டுக்கு வரும். சக்கை மட்டும் வெளியே நிற்கும் பாருங்க. தண்ணி வந்துச்சான்னு மட்டும் பாருங்க.
அது சுத்தமான தண்ணி மாதிரி இருக்குதே.
பியூர் வாட்டர் பாருங்க, உங்க முன்னாடியே கலக்கியிருக்கான், வேற எதுவுமே செய்யல. சக்கை மட்டும் தனியாக வந்துச்சா? இன்னும் கச கசையாக வந்துகிட்டே இருக்கும். பூரா சக்கையை நம்ம அள்ளி வெளியே போட்டுருவோம்.
அந்த உள்ள இருக்கிற ஜெல்லு எல்லாமே தண்ணியாவே மாறிட்டு.
ஜெல்லு பூரா தனியாக மாறிடுச்சு, உடனே தனியாக மாறி, லேட்டெல்லாம் கிடையாது. நம்ம ஒன்றும் மேய்ச்சிக்கு சொல்ல முடியல, உங்கள் முன்னாடி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க.
அருமை ஐயா.
பார்த்தீங்களா எப்படி வருது பார்த்தீங்களா? இந்த சக்கையை நம்ம என்ன செய்யலாம், இங்கிட்டு ஓரமாக தனியாக வச்சிடறோம். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. உங்களுக்கு அற்புதமான மினரல் வாட்டர் கிடச்சிருச்சு. இப்போ ரெண்டு பேரும் 8 16 வயசு கொடுக்கக்கூடியது ஒரு அற்புதமான கடுக்காய்.
ம்
வேற ஒன்றும் இல்லை, கடுக்காய் தூள் தான் மாஸ்டர் வாத்தியார். இதுக்கு
இந்த மருந்துக்கு பேர் என்னங்கய்யா?
வந்து குமரி கற்பம் பேர்.
குமரி கற்பம்.
ஆமாம், குமரி 8 16 வயசு இளமையோட வைக்கக்கூடிய.
ஆ இப்போ இதை என்ன பண்ணணுங்க அடுத்து?
அடுத்து வந்து இதை என்ன செய்யணும்னா இந்த காட்டிடுவோம்.
<laughs> கத்தாழையெல்லாம் இப்படி வடிகட்டுறதே சாத்தியம் இல்லை. ஆனால் கடுக்காயை சேர்த்ததும் அவ்வளோ அழகா ஜூஸ் மாதிரி வருது.
ஒரு மருந்து மாஸ்டர் வாத்தியார்.
2 மடல் போட்டிருக்கோம். 2 மடல்ல தண்ணி எவ்வளவு தண்ணி வந்துருக்கு மட்டும் பாருங்க.
இவ்வளவு தண்ணி, ஒரு வழியா நம்ம இந்த மருந்தை செஞ்சாச்சு.
செஞ்சாச்சு.
பாக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தானாலும் ரொம்ப சீக்கிரமாவே இந்த மருந்தை செஞ்சுட்டீங்கய்யா. இப்போ நமக்கு இந்த 2 மடல்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மில்லிக்கு மேலேயே கிடைச்சிருக்குது.
250 கிடைச்சு.
250 கிடைச்சது. அது இப்ப இதுல எவ்வளவு நான் வந்து நம்ம மருந்தா எடுத்துக்கணும்?
25 ml.
25 ml.
ஆமா, பெரியவங்களா இருந்தா 25 ml.
25 ml.
சிறியவங்களா இருந்தா 15, 10 ml.
நான் ஊத்துறேன், அளவு சொல்லுங்க.
போதும் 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 போதும்.
இவ்வளவு போதுமா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், இந்த டம்ளருக்கு இவ்வளவுதான் வருது.
இன்னும் கொஞ்சம் குறைச்சிருங்க.
இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சிடலாம்.
குறைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. போதும்.
ஆமா, ஐயா சொல்றது எப்போதுமே ஒரு மருந்து உங்களுக்கு புதுசா இருக்கு, எவ்வளவு எடுக்கணும்னு தெரியல அப்படின்னா நீங்க கம்மியான அளவுல எடுங்க, அதுல உங்களுக்கு பலன் கிடைச்சதுன்னா அதே போதும்.
அளவு குறைங்க. ஆமா.
அதுல அந்த அளவுக்கு பலன் இல்லைன்னா கொஞ்சம் அளவை கூட்டிக்கோங்க. இதுதான் ஐயா எப்போதுமே எல்லா பதிவுலையும் சொல்றது.
ஆமா.
பெரியவங்களுக்கு, அதாவது ஒரு 15 வயசுக்கு மேல, 18 வயசுக்கு மேல நல்ல திடகாத்திரமான பிள்ளைங்களா இருக்காங்க அப்படின்னா 25 மில்லி. கொஞ்சம் நோஞ்சானா ஒல்லியா இருக்குது, வயசு கம்மி அப்படின்னா அதுல பாதி. 5 வயசுக்கும் கீழே சின்ன பிள்ளைங்களா இருக்குது அப்படின்னா 10 மில்லி.
10 ml போதும்.
ஒரு நீங்க இன்னைக்கு சளி மருந்து கொடுக்கறதுக்கு அந்த ஒரு குப்பி வச்சிருப்பீங்க, அதுல 10 மில்லி அளவு எடுத்து கொடுத்தாலே போதும்.
போதும் போதும்.
ஐயா, இது எப்ப சாப்பிடணுங்க?
காலையில வெறும் வயித்துல.
காலையில் வெறும்
காலையில வெறும் வயித்துல. பல்ல விளக்கிட்டு காப்பி டீ எல்லாம் குடிக்க கூடாது. இதை குடிச்சா போதும். அவ்வளவு திடகாத்திரமா.
வெறும் 25 மில்லி போதும்.
25 மில்லி போதும்.
எவ்வளவு நாளைக்கு இதை தொடர்ந்து சாப்பிடணும்?
தொடர்ச்சியா அவங்க சித்தர்கள் வந்து ஒரு மண்டலம் 48 நாள் சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியா சாப்பிடணும். அதுல பத்தல அப்படின்னா இன்னொரு மண்டலம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுக்கலாம். இல்ல காசா பணமா? ஒண்ணும் இல்ல.
வீட்டுக்கு வெளியே சும்மா வளைஞ்சு கிடக்குது, உரம் போட தேவையில்லை, விதை போட தேவையில்லை,
ஒன்றும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. அதனால 48 நாள் சாப்பிட்டோம். 3 நேரமே சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஐயா நானும் சாப்பிடலாமா?
தாராளமா சாப்பிடலாம். காலை, மதியம், இரவு 3 நேரம் சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு
இப்ப நான் நல்லா 6 அடி உயரம், 80 கிலோ வெயிட், எவ்வளவு எடுத்துக்கலாம்?
போதும் போதும் போதும். அதாவது 6 அடி 20 அடி இருந்தாலும் சரி, உடம்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. அதனால முதல்ல கொஞ்சமா சாப்பிட்டு அப்புறம் தான் சாப்பிடலாம். சாப்பிடலாமா?
இந்த கத்தாழையில ஒரு வாசனை வரும்ல, இந்த ஒரு மாதிரி ஒரு வாசனை வரும் அது இல்லையே இதுல.
அதெல்லாம் வராது. அப்படிம்பாங்க. அதெல்லாம் இருக்காது. அது மட்டும் இல்ல, கையில வள வள கொல கொலான்னு ஒட்டாது.
ஒட்டாதுங்களா?
ஒட்டாது. முத்து போல தண்ணி மாதிரி வந்து ஒழுகுதா?
தண்ணி மாதிரி இருக்குது.
தண்ணி மாதிரி மினரல் வாட்டர் மாதிரி ஒழுகும்.
ஐயா, அந்த வலுவலுன்னு
வலுவலு இருக்காது. அது அந்த குமரியை சரியா பண்ணியாச்சு.
சரி சரி.
கடுக்காங்கிற அது ஒரு குமரி. இப்போ நம்ம வந்து
இப்ப காலையில சாப்பிட்டு ஒரு 4 மணி நேரம் இருக்கும்.
அதனால சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடலாம், பின்னாடி சாப்பிடலாம்.
சாப்பாட்டுக்கு முன்னாடி தாராளமா சாப்பிடலாம்.
காலையில வெறும் வயித்துல விசேஷம், அதுக்காக நம்ம சொல்றோம். ஒன்றும் பத்தியம்லாம் எந்த சைடு விட்டு பத்தியம் கிடையாது. கண்டது கடையில குடிக்கலாம். இதை கொஞ்சம் ஊத்தணும்னா எல்லா பிரச்சனையும்.
சரிங்க. இந்த மருந்து எடுக்கும்போது பத்தியம் என்னங்க?
எந்த பத்தியம் இல்ல.
என்னையா இது?
நம்ம மருந்து எப்பயுமே எந்த பத்தியம் சைடு எஃபெக்ட் இல்ல.
கிடையாது.
சைடு எஃபெக்டே இல்ல.
அருமை அருமை.
ஒண்ணும் கவலைப்படாம சாப்பிடுவான்.
சாப்பிடலாமா?
சாப்பிடுவான் ஜியோ.
காலி. அவ்வளோ கஷ்டம் இல்லைங்க. கடுக்கா பொடியை மட்டும் சாப்பிடும்போது கூட சில நேரம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தா கொஞ்சம் அப்பப்போ எப்பயாவது தேவைப்படுற நேரத்துல அது கொஞ்சம் வெண்ணியும் கொஞ்சம் கடுக்கா பொடியும் போட்டு சாப்பிடுவேன். அதுவே ஒரு மாதிரி குமட்டுற மாதிரி இருக்கும்.
இது கொமட்டாது.
ஆனா இது அது தவிர கத்தாழையெல்லாம் சில நேரம் ஜூஸ் குடிக்க சொல்லுவாங்க. ஐயோ போதும்டா சாமின்னு இருக்கும். ஆனா ரெண்டையும் சேர்த்தா எப்படி டேஸ்ட் இருக்குன்னா, நம்ம பெரிய நெல்லிக்காய் சாப்பிடுவோம்ல,
அதே தான், அதே தான். இப்போ கரெக்டாக சொன்னீங்க.
பெரிய நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சா முதல்ல லேசா துவர்ப்பும் கசப்பும் இருக்கும்.
ஆமாம்.
அப்புறம் தொண்டையெல்லாம் இனிக்கும். இது இனிக்கும்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 100 ml தண்ணி சாப்பிடுங்க, ஃபுல்லாக இனிக்கும்.
இல்ல இப்பவே இந்த இடம் அப்படியே இனிக்குது.
இங்கே இனிக்குது, இன்னும் 100 ml தண்ணி சாப்பிட்டு நல்லா இனிக்குதுன்னு சொல்ல வரேன். குடிச்சு பாருங்க, தண்ணி தான் இருக்க, குடிச்சு பாருங்க.
அதையும் சாப்பிட்டு பார்த்துருவோம், அதையும் சாப்பிட்டு பார்த்துருவோம்.
குடிச்சு பாருங்க, சந்தேகமே இருக்கக்கூடாது.
ஆஹா, வாயெல்லாம் இனிக்குதே.
நல்லா இருக்கா?
என்னையா நீங்க மந்திரமா வச்சிருக்கீங்க, மேஜிக் வச்சிருக்கீங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு இதை கொடுத்துட்டு சீனி கொடுக்க வேண்டாம், தண்ணி கொடுத்தாலே போதும்.
ஒவ்வொருத்தருக்கும் நான் ஜீனி தேவையில்லை, ஜீனி எல்லாம் தேவையில்லை. காலில் வந்து கையில் வந்து வாங்கியிருக்கான், மறைக்கப்பட்ட விஷயங்களாம்.
அருமையான தீர்வுங்க, அருமையான தீர்வு.
அதனால் எல்லா மக்கள், நம்ம மக்கள் நல்லா இருக்கட்டுங்கிறதுக்காக பப்ளிக்கை ஓப்பனாக உடச்சு சொல்லியிருக்கோம்.
சரிங்க, இது கிராமப்புறத்துல நமக்கு பஞ்சமே இல்லை, அது கொட்டி கிடக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும்.
ஆமாம்,
நகர்ப்புறத்துல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் கஷ்டம்தான்.
கிடைக்கிறது கஷ்டம். ஆமாம்,
இதை வந்து வெளியே ஜூஸ் எல்லாம் விற்கிறாங்க, அவங்க கிட்ட வேணா போய் ஒரு மடலா வாங்கிட்டு வந்து அதை செய்ய முடியும், வைக்க முடியும்.
சாப்பிட்லாம்.
ரெண்டாவது, ஒரு மண்டலத்துக்கு இதை செஞ்சு சாப்பிடணும்னு சொல்றீங்க.
சிரமம் சிரமம்.
வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு சாப்பிட்றதுன்னா சரின்னு எல்லாரும் செஞ்சிருவாங்க. தினம் தினம் செய்யறது வந்து கஷ்டம். இப்போ இதை வந்து நம்ம பாதுகாத்து வைக்கிற மாதிரி ஏதாவது வழி இருக்கா?
வழி இருக்கு, வழி இருக்கு, நிறைய வழிகள் இருக்கு. முடியாதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை.
சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக நம்ம ஒரு நாளுக்கு மேலே வச்சு கெட்டு போயிடும்,
ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா நல்லா இருக்கும் தான். இப்போ வெளிநாடுகள்லாம் இது அதை விட ரொம்ப அபூர்வம், இந்த மாதிரி வளர்க்கவும் முடியாது அவங்களால.
கொண்டு போக முடியாது. சிரமம் சிரமம். அவங்களுக்கு ஒரு தீர்வு நம்ம கொடுப்போம், இருக்கு.
சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
அவங்களுக்கு ஒரு வழி எப்படின்னா, இதில் ஜூஸ் எடுத்துட்டோமா, இதில் ஒரு டம்ளர் ஜூஸ் எடுத்துக்கிறோம், 1 லிட்டர்னு வச்சுக்கோங்க.
ஜூஸ் எடுத்தாச்சு.
அதே மாதிரி 1 லிட்டர் எலுமிச்சம்பழம் தெரியுங்களா, அந்த எலுமிச்சம்பழத்துல இருந்து 1 லிட்டர் நம்ம எடுத்துக்கிறோம்.
சாறு, எலுமிச்சை சாறு 1 லிட்டர்.
சாறு சாறு 1 லிட்டர். அடுத்து வந்து விளக்கெண்ணெய் எல்லாத்துக்குமே தெரியும், கொட்டமத்துலேருந்து எடுக்க வேண்டியது விளக்கெண்ணெய், அது 1 லிட்டர்.
1 லிட்டரு.
இப்போ மூணாச்சா, மூணையும் ஒன்றா கலக்குறீங்க. ஒன்றா கலக்கி ஒரு மண் பாத்திரம் இல்லாட்டி சில்வர் பாத்திரத்தை ஊற்றி சிறுதியாக எரிக்கணும்.
மெழுகுவர்த்தி தீ மாதிரி.
ஆமாம், சிறுதியாக, ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது, அதுக்காக தான். சிறுதியாக எடுத்தோடனே அந்த தண்ணி சத்து பூரா 1 லிட்டரு எலுமிச்சம்பழம் சாறு, இந்த சாறு 2 லிட்டரு பூரா வற்றி விளக்கெண்ணையாக நிற்கும் கடைசியில்.
2 லிட்டரா வத்திருங்களா?
2 லிட்டர் பூரா வத்தி 1 லிட்டர் தான் கிடைக்கும்னே.
ஓ, எல்லாமே அந்த விளக்கெண்ணெய்க்கு வந்துரும்.
சத்து பூரா இதுல ஏறிடும். நீர் சத்து பூரா.
நீரெல்லாம் ஆவியாகி அந்த சத்தெல்லாம் விளக்கெண்ணெய்க்கு வந்துரும்.
சத்து மட்டும் விளக்கெண்ணைக்கு போயிடும்.
1 லிட்டர் ஆயிரணும்.
ஆமா, 1 லிட்டர் ஆயிரும். அப்ப இது எப்படி பக்குவம் அப்படின்னு சொல்லி அதையும் காட்டிடும். ஒரு நெருப்பு கங்கு இருக்குல்ல, நெருப்பு கைன்னு சொல்லுவாங்க, அதை அங்கே தனியாக வச்சுக்கோங்க. எடுத்து கொஞ்சம் தூக்கி ஊற்றுனா ஜொய்யுன்னுச்சுன்னா என்ன தண்ணி இருக்குன்னு அர்த்தம். பக்கம் பதம் ஜொய்யுன்னா அப்போ கெட்டு போயிடும்.
தண்ணி இருந்துச்சுன்னா அது சுர் அப்படிங்கும்.
சுருங்க சுருங்க கறி நெருப்பு அணைஞ்சு போயிடும்.
தண்ணி அதுல இருக்குன்னு அர்த்தம்.
இருக்க இருக்கப்ப என்ன அந்த காய்ச்சி சொல்லுது. அப்ப சுருன்னு அது பதம் இல்லை. பழையபடியே சிறுதியாக வச்சுக்கிட்டு இருந்து இன்னும் கொஞ்சம் தூக்கி அப்படி வச்சோம்னா கப்புன்னு தீ பிடிக்குது.
ஆனா அந்த பரமார்த்த குரு மாதிரி ஏற்கனவே அணைஞ்சு போன கங்குல தூக்கி விடக்கூடாது.
ஆமாமா ஆமாமா, அது வேற. அணைஞ்சு போன பிடிக்காது இல்ல, வேற கங்கு புதுசா வச்சுக்கணும்.
புது மறுபடியும் கங்குல எடுத்து விட்டு அது சுருன்னா இன்னும் பதம் வரலன்னு அர்த்தம்.
ஆமா, அது பாட்டுக்கு கப்புன்னு சுருஞ்சா பதம் வரல, கப்புன்னு தீ பிடிச்சுன்னா இறக்கி வச்சிடணும்.
ஓம கொண்ட மாதிரி கப்ப கப்பன்னு எரிஞ்சிச்சுன்னா மருந்து ரெடி.
எரிஞ்சா ஓகே. ஆமா, மருந்து ரெடி. தனியாக ஆற விட்டு ஒரு பாட்டில் ஊற்றி வச்சுக்கலாம், எப்பயும் கெடாது.
இப்போ அந்த அப்படி ரெடி பண்ணி வச்சது எவ்வளவு எடுக்கணுங்கய்யா?
ரெடி பண்ணி வச்சது ஒரு 5-6 சொட்டு வந்து 10 சொட்டு.
சொட்டு கணக்கு தான்.
சொட்டு தான். இது சத்து பூரா இதுல ஏறிச்சுல.
அப்படி பார்த்தா அது வருஷ கணக்காக நமக்கு யூஸ் ஆகுமே.
சாப்பிடுங்க, யூஸ் பண்ணிக்கிங்க, நல்லா தானே.
5ல இருந்து 6 சொட்டு சின்ன பிள்ளைங்களா இருந்தா பகுதி.
6 சொட்டுல இருந்து சின்ன சொட்டு, சின்னவங்களா இருந்தா 3 சொட்டு 4 சொட்டு, பெரியவங்களா இருந்தா 6ல இருந்து 12 சொட்டு வரைக்குமே விடலாம்.
அடடா, ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வருஷத்துக்கும் உள்ள வீட்டு தெருவுல உள்ள எல்லாருக்கும் கொடுக்கலாம் போலயே.
நான் பாட்டுக்கு டெய்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அதே 2 லிட்டரு வந்து 1 லிட்டர் மாற்றி இருக்குல்ல, 3 லிட்டரு
ஆனா நீங்க அந்த 3 லிட்டரு பொருளை சிறுதீயில 1 லிட்டர் மாத்த அதுலதான் பொறுமை வேணும்.
1 லிட்டர் மாற்றிருக்கோம். 1 லிட்டர் மாற்றணும்னா அதுதான் பொறுமை வேணும், வேற வழி இல்லை. ஏன்னா வெளியே போகணுமே எல்லாம் கொண்டு போகணும், இப்படி வச்சுக்கலாம்.
இப்ப இது இந்த மாதிரி எங்களால செய்ய முடியல, வைக்க முடியலன்னு சொல்றவங்களுக்கு நீங்க ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா? ரெடி பண்ணி கொடுப்பீங்களா?
இப்போ அதை கேட்குறீங்களா? கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
நம்ம எங்களுக்காக தயார் பண்ணி வச்சிருக்கோம், நிறைய ஸ்டாக் இருக்கு, தேவையானது கொடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தாராளமா கொடுத்துக்கலாம்.
முடிஞ்ச வரைக்கும் அவங்க செய்யட்டும், முடியலைன்னா கேட்டு வாங்கிட்டோம்.
ஆனா ஃப்ரெஷ்ஷா செய்யறதுல இருக்கிற பலன் பிரமாதமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும். முடியாத செய்ய முடியாத வெளிநாடு போகணும், இல்லை அங்கே போகணும் இங்கே போகணும், என்னால் செய்ய முடியலன்னா அது நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, செஞ்சுக்கலாம்.
நல்லதுங்க, நல்லதுங்க.
மக்களுக்காக நம்ம இருக்கோம், நேயர்களுக்காக நம்ம இருக்கோம், எதா இருந்தாலும் செஞ்சு கொடுப்போம்.
கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
சரி.
நேயர்களே, நீங்க பார்த்துருப்பீங்க, கடுக்காயும் கற்றாழையும் இந்த ரெண்டையும் மட்டும் பயன்படுத்தி ஒரு அருமையான மருந்து. ஐயா, இந்த மருந்துக்கு பேர் என்னங்க?
ஓ, பேர் சொல்லாம விட்ட வந்து பிள்ளை பார்த்துட்டு பேர் வைக்க. இதுக்கு பேரு குமரி. இது ரெண்டு சேர்ந்தனால உடம்பை வளர்க்கக்கூடிய கற்பம்னு சொல்லுவாங்க, காய கற்பம்னு சொல்லுவாங்க. அதனால குமரி கற்பம்னு பேர்.
குமரி கற்பம் அப்படிங்கிற இந்த அருமையான மருந்து முடிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறவங்க ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடுங்க.
கற்பம். ம் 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 சாப்பிடுங்க.
ஆமாம், உங்கள் குடும்பத்தோட எண்ணிக்கையை பொறுத்து, அளவை பொறுத்து.
ஆமாம்
2 பேர் தான் இருக்கீங்க, ஒருத்தங்களா இருக்கீங்கன்னா பெரிய மடல்லாம் தேவையில்லை, சின்ன மடலே போதும்.
ஆமாம் ஓ ஆமாம்
ஆமாம், ஏன்னா உங்களுக்கு தேவை ஒரு நாளைக்கு 25 மில்லி தான் பெரியவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
சின்னவங்களா இருந்தாங்கன்னா இப்போ 4 பேர் குடும்பம் இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு அப்பா அம்மா 2 குழந்தைங்க இருக்குது அப்படின்னா மொத்தமே உங்களுக்கு 100 மில்லிக்கும் கம்மியாக தான் தேவை மருந்து.
அந்த அளவுக்கு நீங்க எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா போதும். பொடியும் வந்து கடுக்கா பொடியெல்லாம் வந்து எங்க வேணாலும் கிடைக்கும். ஆன்லைன்ல கிடைக்குது, மருந்து கடையில கிடைக்குது, எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அதனால இதை டெய்லி செஞ்சு இது பண்ணிட்டு வாங்க. வெறும் பூச்சி புழு இருக்குதுவங்கன்னு இல்லை, ஸ்கின்னு பளபளன்னு இருக்கணும், வைக்கணும், உடம்புல வியாதியே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கணும், உடல் உஷ்ணம் தணியணும். சில பேருக்குலாம் இந்த ஆண் வாடை பெண் வாடைன்னு சொல்லி ரொம்ப பயங்கரமா வாடை அடிக்கும். அந்த
சோத்து கத்தாழ வாசனை வரும்.
கத்தாழ வாசனை வரும். அவங்களாம் இதை சாப்பிட்டீங்கன்னா அருமையா இருக்கும்.
இதெல்லாம் சாப்பிட்டா மாறிடும்,
ஏன்னா இது உங்களுக்கே தெரியும், ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கோம். இதுல எந்த விதமான ரசாயன பொருட்கள் எதையுமே சேர்க்கல. உங்க கண்ணு முன்னாடி அதை செஞ்சு காணிச்சிருக்கோம். ஸோ இதை எல்லாருமே செஞ்சு பயனடைங்க. செய்ய முடியாதவங்க மட்டும் தயவு செய்து, செய்ய முடியாதவங்க மட்டும் நீங்க நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அந்த மருந்து ஐயா கொடுப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு பாருங்க. இல்லை ஒரு வருஷத்துக்கு பாதுகாத்து வைக்கிற மாதிரி ஒரு லீவு நாளாக பார்த்து பொறுமையாக செஞ்சு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
செஞ்சு வச்சுக்கணும், செஞ்சு வச்சுக்கலாம்.
கண்ணாடி பாட்டிலில் சேகரித்து வச்சுக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரி ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்களை பயன்படுத்தி உங்களுக்கு பலன் கொடுக்குற மாதிரி வீடியோக்களை நம்ம தொடர்ந்து போட்டுகிட்டே தான் இருப்போம்.
ஆமாம்,
இன்னொரு அருமையான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம் வணக்கம்.